முதல்ல நீங்க சிஎம், ஓபிஎஸ் ரெண்டாவது டெப்டி சிஎம். ஆனால் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர், பொது இவர் எடப்பாடி வந்து இணை ஒருங்கிணைப்பாளர். பிஜேபி எந்த எக்ஸ்டெண்டுக்கும் போகும். கேபினெட் புரோட்டோகாலில் இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர்களோட செங்கோட்டையன் அமர வைக்கப்படுகிறார் அப்படின்னா அப்ப நாளைக்கு டெல்லியோடைய முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இருக்குது?
ம்.
இருபத்தி ஆறில் எடப்பாடியை மட்டும் வச்சுக்கிட்டு பிஜேபி கூட்டணியில வச்சுக்கிட்டு நீங்க ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னா திரும்பி திமுக நாளைக்கு மீண்டும் ஆட்சி அமைக்கும்.
ம். ம். ம்.
இதான் நிதர்சனம். எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர்னு அமித்ஷா வாயில வரவே மாட்டேங்குது. இப்படி மூஞ்சி முழுக்க இப்படி போட்டுக்கிட்டு யாராவது போவாங்களா சொல்லுங்க? அவர் அப்படித்தானே கார்ல இருந்து வெளில வந்தாரு. இருபத்தி நாலுல காங்கிரஸ் மீண்டும் ஆட்சி அமைக்குங்கிற நம்பிக்கையில தான் மோடியை தூக்கி எறிஞ்சார் எடப்பாடி. இன்னைக்கு போடுற ஒரு திட்டம் அவன் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் என்ன நடக்கணுங்கிறதுக்கு தான் இன்னைக்கு விதைப்பான். அவங்க எல்லாரும் மொத்தமா நிக்கிறாங்க, நீ என்ன சொல்ற அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
எடப்பாடி அந்த இடத்தில் ஏற்க மறுத்தால் நாளைக்கு அவர் தூக்கி எறியப்படுவார்.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
இப்ப கரண்ட்ல ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அப்படின்றது அ நீதிமன்றத்தால கொடுக்கப்பட்டிருக்கு. அது தற்காலிகமாவோ இல்ல நிரந்தரமாவோ இவர் வந்து எடப்பாடி தான் இருக்காரு. அபிஷியலா அதிமுக அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ற எல்லா இடங்கள்லயும் எடப்பாடியோட செயல்பாடுகள் தான் இருக்கு. அப்போ எப்படி வந்து தேர்தல் ஆணையம் ஓபிஎஸ் கையில வந்து சின்னத்த குடுக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
பாரம்பரிய கட்சி.
எதன் அடிப்படையில குடுக்கும் அப்படின்ற ஜெனரல் ஆடியன்ஸ் இதுல இருந்து நான் கேட்கிறேன்.
யார் போய் யார் போய் கேள்வி கேட்க முடியும் அவங்க கிட்ட? நாளைக்கு நீங்க அதெல்லாம் கேட்கவே முடியாது. ஒரு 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 பிரைமரி பை பைலா வரும் மேடம் ஒரு லைனுக்கு. அதாவது அதிமுகவை உருவாக்குன பிறகு
கரெக்ட் கரெக்ட் தேர்தல் ஆணையம் அப்படித்தானே எல்லா எல்லா விஷயங்களையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா?
இல்ல அதி இல்ல அவங்க ஒரு வேலிட் ரீசன் வைப்பாங்க அதுக்கு. என்ன அப்படின்னா அதிமுகவை உருவாக்குனப்ப எம்ஜிஆர் அவர்கள் வந்து கட்சியுடைய பைலாவை அவர் தான் ஃப்ரேம் பண்றாரு.
ம்.
இப்ப திமுகவுடைய தலைவரா ஒருவர் வர வேண்டும் அப்படின்னா பொதுக்குழுவை கூட்ட வேண்டும்.
ஆமா.
நீங்க பொதுக்குழுவை கூட்டி இப்ப ஸ்டாலின் அவர்கள் செயல் தலைவர் ஆனதா இருக்கட்டும், மீண்டும் தலைவர் ஆனதா இருக்கட்டும், எல்லாமே வந்து பொதுக்குழுவால் மட்டும்தான் நாளைக்கு தீர்மானம் நிறைவேற்றப்படும்ங்கிறது திமுகவுடைய பைலா.
ம். ம்.
பட் அதிமுகவுடைய பைலா என்ன அப்படின்னா கட்சி தொண்டர்கள் அனைவரும் ஆதரிக்கக்கூடியவர் தான் கட்சியுடைய பொதுச் செயலாளர்.
ம்.
தலைமை செயற்குழு உறுப்பினரோ பொதுக்குழு உறுப்பினரோ மாவட்ட செயலாளரோ கிடையாது.
ம்.
கட்சியில இருக்கிற எல்லா தொண்டர்களும் ஆதரிக்கிறவர் தான் பொதுச் செயலாளருங்கிறது அவரோட பைலால இருக்குது.
ம்.
ஒண்ணு, இதுவரைக்கும் கட்சியோட தொண்டர்கள் எல்லாரும் எடப்பாடிக்கு ஏதாவது ஒரு இடத்தில் நாளைக்கு தேர்வு நடத்தப்பட்டிருக்கிறதா அப்படின்னா கிடையாது.
ம்.
இவர் என்ன பண்றாரு அப்படின்னா இவரு ஒரு பொதுக்குழு நடத்துறாரு.
ம்.
அந்த பொதுக்குழுல நாளைக்கு இந்த கட்சி தொண்டர்கள் தான் பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற விதிய மாத்துறாரு அந்த பொதுக்குழுவை.
ம். ம்.
அதே பொதுக்குழுவுல அவரை பொதுச் செயலாளர்னு அறிவிச்சுக்கிறார்.
Okay, okay. ம். அந்த பொதுக்குழு கூட்டம் தான் சொல்றீங்களா? வி- ஓபிஎஸ் அவர்கள வந்து பாட்டில தூக்கி அடிச்சது அந்த விஷயங்கள் எல்லாம் நடந்ததே அந்த அந்த பொதுக்குழு தானே சொல்றீங்க கரெக்ட்டா?
ஓபிஎஸ் ஒரே பொதுக்குழு தான் மேடம். ஓபிஎஸ் நீக்கணுமா அதே பொதுக்குழு, இந்த கருத்தை இந்த பை இந்த பைலாவை மாத்தணுமா அதே பொதுக்குழு, இவரை நாளைக்கு பொதுச் செயலாளரா அறிவிச்சுக்கிட்டதும் அதே பொதுக்குழு தான்.
ஆ. ம். மா
பொதுக்குழு உறுப்பினர்கள் தான் நாளைக்கு இனிமேட்டு பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுப்பாங்கன்னு அவர் மாத்தின பொதுக்குழுவே செல்லாது அப்படிங்கிறப்ப நீங்க ஒரு வேலிடா உங்களுக்கு புரியுதா?
ம்.
எடப்பாடி பழனிசாமி ஒரு ஒரு அவர் ஒரு லீகல் லீடரா இருந்தா தானே அந்த பொதுக்குழுவுல அந்த பைலாவை மாத்துறதுக்கு.
ம். புரியுது.
நீ அதுக்கு முன்னாடி தலைவரே இல்லாதப்ப நீயே எப்படிடா கூட்டம் நடத்தி நீயே அந்த பைலாவை எடுப்ப அப்படின்னு நாளைக்கு லீகலா நாளைக்கு ஒரு பாயிண்ட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆட்டோமேட்டிக்கா இதுல ஒரு லாஜிக் இருக்கு.
ம்.
சரிங்க, இவரு டம்மி தான், அதை ஏன் கொண்டு போய் நீங்க ஓபிஎஸ் கையில கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டா, நீங்க பாஜக முன்னாடி சமரசம் செய்து வைத்த போது முதலமைச்சரா எடப்பாடி இருப்பார், துணை முதலமைச்சரா ஓபிஎஸ் இருப்பார்.
ம்.
அதான் முதல்ல நீங்க சிஎம், ஓபிஎஸ் ரெண்டாவது டெப்டி சிஎம். ஆனால் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர், பொது இவர் எடப்பாடி வந்து இணை ஒருங்கிணைப்பாளர். சோ இவர் அங்க அதுல ஃபர்ஸ்ட் இதை செகண்ட்னு மாத்திக்கிட்டாங்க.
இணை ஒருங்கிணைப்பு.
இப்ப ஆட்டோமேட்டிக்கா இப்ப நாளைக்கு இவர் செல்லாதுன்னா ஒருங்கிணைப்பாளர் கைக்கு தான் போகும். இவர் தானே அந்த கட்சியோட பாஸ். அப்ப அங்க போகுங்கிறப்ப அப்ப இவர் யாருடன் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த அதிகாரம் ஒண்ணு குடிக்கும் அவங்களுக்குள்ளார.
புரியுது, புரியுது. ம். ம்.
நாளைக்கு இப்ப சசிகலாமா வந்து ஷோல நிக்கிறாங்க, நாளைக்கு இதே தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படுறோம்னு சொல்லி ஒரு ஒரு மாநாடு மாதிரி போடுறாங்க.
ம். ம். ம்.
இப்ப மதுரையில எடப்பாடி போட்டார்ல, ஒரு அஞ்சு லட்சம் பேரை கூப்பிடுறேன், பத்து லட்சம் பேரை கூப்பிடுறேன்னு கூப்பிட்டு நாங்க வந்து பொதுச் செயலாளர் ஆக போறோம்னா கீழே இருக்கிறவங்களாம் ஆ ஊன்னு கத்துவான், அவ்வளவுதான்.
ம்.
அதுதான் நாளைக்கு பொதுச் செயலாளர், ரெக்கக்னைஸ்டு பொதுச் செயலாளர் நீங்க கேக்குறீங்கல்ல, அதுதான். எல்லா கட்சி தொண்டர்களையும் மாநாடு மாதிரி ஒரு இடத்துல கூட்டிட்டு வந்து வச்சு நான் தான்ப்பா அடுத்ததுன்னா கீழே இருக்கவன் எல்லாம் கரகோஷம் கிளப்பிட்டா நாளைக்கு அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு நாளைக்கு ரெக்கக்னைஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ம். ம்.
பிஜேபி எந்த எக்ஸ்டென்ட்டுக்கும் போகும் மேடம். செங்கோட்டையன் அவர்களோட சின்ன சின்ன நடவடிக்கைகள்ல பாருங்க. இதே மெட்ராஸ் ஐடிசி ஹோட்டல்ல நிர்மலா சீதாராமனை சந்தித்த பிறகுதான் அவர் முதல்ல அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தையே ஆரம்பிச்சாரு.
ம். ம்.
அதே மாதிரி இந்த கெடு விதித்ததுக்கு அப்புறம் கேதார்நாத் போறேன்னு சொல்லிட்டு அமித்ஷாவை போய் பார்த்தாரு.
ம்.
உள்துறை அமைச்சரை அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போய் பாக்குறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது.
அமைச்சு மீட் பண்ண.
நீங்க வந்து டெல்லியில ஒரு பெரிய கும்பலே சுத்திக்கிட்டு இருக்கோம், அமித்ஷாவை பார்க்கணும் அமித்ஷாவை பார்க்கணும்ட்டு.
நிச்சயமா. ம்.
அவன் அவன் பெரிய, அதாவது பத்து கோடி தரேன், இருபது கோடி தரேன், எனக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடு, ஒரு போட்டோ அவர் கூட எடுத்து கொடுலாம் எவ்வளவு பேர் வருவாங்க. அப்படி வந்து யார் நினைத்தாலும் பார்க்க முடியாது. இப்ப இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர், தமிழ்நாட்டோட முதலமைச்சரை உள்துறை அமைச்சரை சந்திக்கணும்னா முடியாது.
அப்படி இருக்கிற ஒரு ஆளை செங்கோட்டையன் போய் சந்திக்கிறாரு.
ம்.
அதுவும் நாளைக்கு நாலு கேபினெட் மினிஸ்டர், அவரே செங்கோட்டையனே சொல்றாரு ஒரு மீட்டிங்ல பேசுறப்ப, நாளைக்கு வந்து ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வந்து என்கிட்ட அதை பத்தி பேசிட்டு இருந்தார், நான் உள்துறை அமைச்சரை சந்திக்க போனப்ப கேபினெட் புரோட்டோகாலில் இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர்களோட செங்கோட்டையன் அமர வைக்கப்படுகிறார் அப்படின்னா, அப்ப நாளைக்கு டெல்லியோடைய முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பாத்துக்கங்க மேடம்.
ம். ம்.
அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்ப டிடிவி தினகரனுடைய பிரைமரி பாயிண்ட் என்னவா வருது, நாளைக்கு வந்து சிஎம் கேண்டிடேட் வந்து எடப்பாடி எனக்கு என்டிஏ கூட்டணியை பத்தி எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா சிஎம் கேண்டிடேட்டை மாத்து அப்படிங்கிறார்.
ம்.
சரி, அவருக்கு ஒண்ணு. இப்ப ஓபிஎஸும் நாளைக்கு எடப்பாடி தான் விரோதிங்கிறார்.
ம்.
சசிகலா அம்மாவும் இவன் தான் சேர விட மாட்டேங்கிறான் எல்லாத்தையும், ஆனா எல்லாரும் ஒண்ணு சேரணும், அதை அவன் ஒத்துக்கலையா அவனை தூக்கு அப்படிங்கிறாங்க. சோ மொத்த புள்ளியும் ஒரு இடத்துல வந்துதான் நிக்கிறாங்க.
ம்.
இதே செங்கோட்டையனை சிஎம்மா முன்னிலைப்படுத்துறோம், டிடிவிக்கு ஓகேவான்னா அவர் ஓகேங்கிறாரு, ஓபிஎஸ்க்கு ஓகேவான்னா அவர் ஓகேங்கிறாரு.
ம். ம்.
ஏன்னா எடப்பாடி சிஎம்மா இருந்து இவர் டெப்டி சிஎம்மா இருக்கிறதுக்கு செங்கோட்டையன் சிஎம்மா இருந்து ஓபிஎஸ் டெப்டி சிஎம்மா இருக்கிறதுல எந்த இஷ்யூஸும் கிடையாது.
ம். ம்.
டிடிவி வந்து டெல்லி முகமா தான் மேடம் மாறுவாரு.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் நாளைக்கு ஃபியூச்சர்ல அவங்க ராஜ்யசபா கொடுத்து கூட மேல போயிருவாரு.
ம்.
ஏடிஎம்கே கட்சியே அவங்க கைக்கு வந்துருச்சுன்னா ராஜ்யசபாவுக்கு பஞ்சமா?
ம்.
அப்ப நாளைக்கு டிடிவிக்கு ராஜ்யசபா கொடுத்து டெல்லிக்கு போயிருவாரு.
ஆமாமா.
அதிமுகவோட பொதுச் செயலாளரா சசிகலா இருப்பாங்க. இதே செங்கோட்டையன் முதலமைச்சர், ஓ பன்னீர்செல்வம் துணை முதலமைச்சர், நாலு பேரையும் செட்டில் பண்ணிடுறோமா ஃப்ரீயா? இப்ப எடப்பாடியை நீங்க எடுக்கிறதுனால உங்களுக்கு ஒரே ஒரு மைனஸ் தான், கவுண்டர் சமூகத்தோடைய வாக்கு வங்கி உங்களுக்கு அடிபடும்.
ம்.
ஏற்கனவே அண்ணாமலையை பாஜக நீக்கியது மாநில தலைவர்ல இருந்து எடுத்ததுனால பிஜேபி கவுண்டர் சமூகத்தை காலி பண்ணுதா அப்படின்னு ஒரு பார்வை இருக்குது.
ம், ம்.
இப்ப அதை பேலன்ஸ் பண்றதுக்கு தான் அவங்க சிபி ராதாகிருஷ்ணனை வைஸ் பிரசிடென்ட் ஆக்குறாங்க ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது, செங்கோட்டையனும் நாளைக்கு கவுண்டர் சமூகத்துடைய முகம்தான்.
ஓகே, ஓகே.
எடப்பாடியை காலி பண்ணாலும் நாளைக்கு இதே சமூகத்துல இருந்து ஒரு சிஎம் கேண்டிடேட்டை கொண்டுட்டு வரப்ப எஸ்பி வேலுமணிக்கும் செங்கோட்டையன் சிஎம்னா ஓகே, தங்கமணிக்கும் செங்கோட்டையன் சிஎம்னா ஓகே அப்படிங்கிறப்ப நாளைக்கு அந்த எழு கழக குரல் எழுப்பக்கூடியவர்களோ இல்ல அந்த கட்சியில் பெரிய நபர்களாக இருக்கிறவர்களோ எடப்பாடிக்கு அடுத்த கேட்டகரியில இருக்கிறவங்க எல்லோருமே நாளைக்கு இவரை ஓகேங்கிறாங்க.
ம். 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 ம்.
அப்ப ஒண்ணுமே இல்லை மேடம், நாமெல்லாம் ஒண்ணு சேர்ந்தாதான் ஜெயிக்க முடியுங்கிறதுல அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க.
ம்.
இருபத்தி ஆறில் எடப்பாடியை மட்டும் வச்சுக்கிட்டு பிஜேபி கூட்டணியில வச்சுக்கிட்டு நீங்க ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னா திரும்பி திமுக நாளைக்கு மீண்டும் ஆட்சி அமைக்கும்.
ம். ம். ம்.
இதான் நிதர்சனம்.
ம்.
ரியாலிட்டி கிரவுண்ட்ஸ் அதுதான். இப்ப ஓபிஎஸ் சொன்னாருங்கிறத விட நானே மதிமுகம் சேனல்லயே சொல்லியிருக்கிறேன்.
ம்.
நம்ம சேனல்ல நான் பேசுறப்ப, நான் எங்க எல்லா இடத்துல பேசுறப்பையும் நான் சொல்றது, நீங்க எடப்பாடியை நம்பி பிஜேபி நிக்கிறதுங்கிறது வந்து ஒரு யூஸும் கொடுக்காது.
ம். அ.
நீங்க திரும்பி நாளைக்கு இப்ப விஜய் தனியா ஒரு இடத்துல கூட்டணி அமைக்கிறாரு, ஏடிஎம்கே டிஎம்கே பிஜேபியும் ஏடிஎம்கேவும் நிக்குதுன்னா டிஎம்கே தான் மறுபடியும் ஜெயிக்கும்.
ம்.
அந்த களத்தை நீங்க ஏற்படுத்தக்கூடாது. நீங்க திரும்பி இப்ப உதயநிதி ஸ்டாலினை ஒரு கட்சி கூட்டத்துல பேசுறப்ப என்ன சொல்றாரு, நீங்க திடீர்னுலாம் எல்லாம் ஒண்ணு சேர்ந்துடாதீங்க, நீங்க இப்படியே பிரிஞ்சே இருங்க, அதுதான் எங்களுக்கு நல்லது அப்படிங்கிறப்ப அந்த பிரிந்திருப்பதுதான் அந்த மற்ற அரசியல் கட்சிகளுக்கு ஒரு ஆதாயமா இருக்குது.
ம். ம்.
அதை சேரணுங்கிறது தான் அவங்க முடிவா இருக்குது. இப்ப சேர்றதுக்கு இடைஞ்சலா இருக்கிற ஒரே ஆள் யாரு?
இவர் ஒருத்தர் தான். அப்ப அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
எடப்பாடி அவர்கள் தான்.
முடிச்சிட்டு க்ளோஸ் பண்ணிட்டு தூக்கி ஓரமா வச்சுட்டு இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்குவாங்க, முடிஞ்சு போச்சு.
ம். அ- அதான் இப்போ ரொம்ப முக்கியமா பார்க்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, த- தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக திமுக அப்படின்றது ரொம்ப முக்கியமான கட்சிகள். அது அது- அந்த ரெண்டு கட்சிகள் தான் பிரதான கட்சிகளா இருக்கு. அப்படி இருக்க பட்சத்துல இப்ப இந்த ஒரு கட்சியோட நிலைப்பாடு அப்படின்றது சிதறி போயிருக்கு, பிளவுபட்டு இத்தனை பாகங்களா கிடக்கு, தனித்தனியா கிடக்கு. அப்படிங்கும்போது இது எல்லாத்தையும் ஒன்றிணைச்சு பாஜக ஒரு தேர்தலை சந்திக்கிறாங்க, இல்ல பாஜக கைக்குள்ள எடுக்கிறாங்கன்னு வச்சா இந்த கட்சியோட நிலைமை என்ன அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வ- கேள்விக்குறி வரும்ல. மொத்தமா அதிமுக காலியா, திரும்ப பிஜேபியா தான் முகமா தான் இருக்குமா அப்படின்ற கேள்வி எல்லாம் வருது இல்ல. அதுக்கான அதுக்கான வேலைப்பாடுகள் தான் இது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
மேடம், பிரிஞ்சு இருக்கிறதுனாலதான் பிஜேபிக்கு மைனஸ். நீங்க வந்து சேர்ந்தாதான் அவங்க ஆட்சிக்கு வர முடியும். இதுக்கு முன்னாடி அவங்க பண்ண விஷயங்கள்லாம் இப்ப அம்மையார் ஜெயலலிதாவோட மரணத்தன்னைக்கு கூட பார்த்திருப்பீங்க. மோடி அதிகமா கவனம் செலுத்தி ஆறுதல் தெரிவித்தது யாருக்குன்னா சசிகலா அம்மாவுக்கு தான். தலையில இப்படி கையை வச்சு ஆறுதல் தெரிவிப்பாரு. அந்த அளவுக்கு இருந்தவங்கள ஏன் அவங்க அன்னைக்கு கொடுக்கலன்னா, இந்த அம்மாவோட ஸ்டஃப் என்னன்னு அவங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
இவங்களை சிஎம் ஆக்கிட்டா இந்த அம்மா பிஜேபியை எகிரி அடிக்கும், நம்மளே உள்ள கால் ஊன விட மாட்டாங்க, நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளார வளரணும்னு நினைக்கிறோம், ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கிறோம், சசிகலா அம்மாட்ட கொடுத்தா நம்மளை உள்ள விட மாட்டாங்க அப்படிங்கிறதுனாலதான் அந்த அம்மாவை காலி பண்றாங்க.
ம்.
அப்பதான் ஓபிஎஸ் கையில எடுக்கிறாங்க. மறுபடியும் இவங்க கூவத்தூர்ல எல்லா எம்எல்ஏவையும் அடைச்சு வச்சு நான் சொல்ற ஆளு தான், நாளைக்கு அவங்க தான் சிஎம்ங்கிறாங்க, அதுக்குள்ளார சுப்ரீம் கோர்ட்ல இருந்து தீர்ப்பு வந்துருது.
ம்.
அப்புறம் நாளைக்கு அவங்க பதவி ஏற்க முடியாதுன்னா அப்பயும் நான் சொல்ற ஆளு தான் சிஎம்ங்கிறாங்க.
ம்.
இப்ப அந்த சிஎம் டிக்ளேர் பண்ணிட்டாங்க, எல்லா எம்எல்ஏவும் அவங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டாங்க.
ம்.
அப்ப பிஜேபி திரும்பி அந்த சிஎம் கையில எடுத்தாதான் நம்ம அந்த ஸ்டேட்டுக்குள்ளார பூர முடியும் தான் எடப்பாடியை கையில எடுக்கிறாங்க. ஓபிஎஸ் தன்னை நம்பியே இருந்ததுனால அப்படி விட்டுறக்கூடாதுங்கிறதுனால ரெண்டு பேர்த்தையும் ஒன்னா சேர்த்து வைக்கிறாங்க.
ம்.
சேர்த்து வச்சுட்டு இவங்க எடப்பாடிக்கும் ஓபிஎஸ்க்கும் அப்ப டிடிவி தினகரன் பெரிய தொல்லையா இருக்க போக இவர்கள் பேச்சை கேட்டு டிடிவி தினகரனை சுத்தமா துவம்சம் பண்றாங்க.
ம். ம்.
அப்ப நாளைக்கு இவர்களோட பயணிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாமக, பிஜேபி, ஓபிஎஸ், இபிஎஸ் எல்லாரும் நின்று இவங்க ஆட்சியை புடிச்சாங்களா அப்படின்னா இல்ல.
ம்.
அப்படிங்கிறப்ப அப்ப மத்திய அரசாங்கத்தோடைய முழு அனுகிரகம் இருந்துச்சு. மாநில அரசாங்கத்துல நீங்க நாலரை வருஷம் முதலமைச்சரா இருந்து உங்க கையில கொள்ள கொள்ளையா பணம் இருந்துச்சு. நீங்க வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இதை ஒதுக்கீடு தரேன்னு அவங்களையும் ஏமாத்தி வன்னியர் வாக்கையும் வாங்கிக்கிட்டீங்க.
ம்.
நீங்க கவுண்டர் சமூகத்தோடைய முகமும் ஓபிஎஸ் வந்து அவர் முக்குலத்தோர் சமூகத்தோடைய முகம் சவுத்துல இருந்து கவர் பண்ணிடுவாரு, அதனால நாங்க தான் கவர்மெண்ட்டை திரும்பி ஃபார்ம் பண்றோம் நம்பிக்கை கொடுத்து, ஆனால் உங்களால எதுவும் செய்ய முடியலங்கிற கோபம் பாஜகவுக்கு கடுமையா இருந்துச்சு. இப்ப திரும்பி இருபத்தி நாலுல என்ன பண்றாங்க, அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் ஏங்க அண்ணா எடப்பாடி தாங்க இருக்கிறதுலே உருப்படாதவன், அவனாலதாங்க இங்க நம்ம வீணா போறது, அவனை நீங்க தூக்கி சுமக்கிறதுனாலதான் நமக்கு எந்த பயனும் இல்ல, அவனை தூக்கி எறிங்க, நான் சொல்ற ஆட்களை சேருங்க, நம்மளுக்கு ஒரு பயன் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு தான் டிடிவி ஓபிஎஸ் கையில சேர்க்கிறாரு.
ம். ம்.
அந்த கையில சேர்த்ததுக்கு அப்புறமேலும் but Modi is really happy.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ்நாட்டு ரிசல்ட்ல அவர் அப்செட்லாம் சொல்ல முடியாது. இன்னைக்கு அவங்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்னா, நானூறு ஜெயிப்போன்னு சொன்ன இடத்துல இன்னைக்கு தனி பெரும்பான்மை வராமல் போயிடுச்சு. நாளைக்கு இப்ப சந்திரபாபு நாயுடையும் நிதிஷ்குமாரும் ஐஎன்டிஐ கூட்டணி கணக்குல இருந்தவங்கள அவங்கள கூட்டிட்டு வந்து நாளைக்கு நான் வச்சிருக்கிறேன்.
ம்.
இப்ப நாளைக்கு நம்மள ஜெயிச்சிருந்தால் நம்மளுக்குன்னு சில ஸ்ட்ராங்கான ஒரு ஆட்கள் இருந்தா இப்ப இன்னைக்கு இருபத்தி நாலுக்குள்ளார என்னென்ன வேணாலும் செய்வாங்க.
ம்.
இப்ப ஆர்டிகல் த்ரீ செவன்டி எடுத்தது, முத்தலாக்குன்னு இந்த மாதிரி தடாலடியான முடிவுகள் எல்லாமே தனி பெரும்பான்மையா இருந்ததுனாலதான் அவங்க செஞ்சாங்க.
ம். ம்.
இப்ப கொஞ்சம் யோசிச்சு கால் வைக்க வேண்டியதா இருக்குது. இந்த கட்டத்துக்குள்ளார நாளைக்கு யார் யாரெல்லாம் கொண்டுட்டு வந்தீங்களோ அவங்களெல்லாம் அடிடா அப்படிங்கிறப்ப தமிழ்நாட்டில் எடப்பாடியும் அதுல சிக்கிறாரு. அந்த பார்வையில இருபத்தி நாலுல எலெக்ஷன்ல சீட்ஸ் எம்பி ஜெயிக்கலையே தவிர, ஆனா நாளைக்கு ஓட் ஷேர் இன்க்ரீஸ் ஆயிருக்குங்கிறத பிரைம் மினிஸ்டர் வெளிப்படையாவே அவர் மகிழ்ச்சியுடன் அங்க கேபினெட் மீட்டிங்லேயே சொல்லியிருக்காரு. பட் அந்த நோக்கத்துல போறப்ப இருபத்தி அதாவது இருபத்தி ஒண்ணுல இருந்த ரிசல்ட்டை விட எடப்பாடி ஓபிஎஸ் நம்பி பிஜேபி நின்னதை விட இருபத்தி நாலுல டிடிவி ஓபிஎஸ் கையில வச்சிருந்தப்ப சசிகலா அம்மாவோட மறைமுக ஒரு ஆதரவு இருந்தப்ப அவங்களுக்கு பெரிய பிளஸ்ஸா பாக்குறாங்க.
ம்.
ஏன்னா பத்தொன்பதரை சதவீதம் போயிட்டாங்க.
ம்.
நீங்க ஏழு இடத்துல அதிமுக டெபாசிட் போகுது, பத்து இடத்துல நாளைக்கு அதிமுக மூணாவது இடத்துக்கு போகுது.
ம். ம்.
இதே நாளைக்கு ஏழு இடத்துல நாலு இடத்துல நாளைக்கு நாலாவது இடத்துக்கு போகுது.
ம்.
அப்படிங்கிறப்ப ஏடிஎம்கேவே எங்க போகுது அப்படிங்கிற நாலாவது இடம்லாம் யோசிச்சு பாருங்க.
ம்.
அப்படின்னா என்ன, மூணாவது இடத்துல நாம் தமிழர் கட்சி. நீங்க இது இது எல்லாமே நீங்க எது பெரிய திராவிட கட்சி?
ம்.
இப்ப நீங்க கேட்ட கேள்வியிலேயே திமுக அதிமுக நீங்க சொல்ற பெரிய திராவிட கட்சிகள்ல ஒரு அதிமுகங்கிற திராவிட கட்சி நாளைக்கு நீங்க பிஜேபிக்கு கீழே போறதே கேவலம். நோட்டாவுக்கு கீழே இருந்த கட்சின்னு சொன்னீங்க, இப்ப பிஜேபி கீழே ஏடிஎம்கே போயிருச்சு.
ம்.
இதற்கு அப்பாற்பட்டு நாம் தமிழர் கட்சி கீழே நீங்க போறீங்க அப்படின்னா அப்ப உங்களுடைய தகுதி என்ன?
ம்.
உங்களை மதித்து எந்த கட்சி தலைவராச்சும் உங்களுடன் கூட்டணி வந்தாங்களா? கிருஷ்ணசாமியோ, ஜான் பாண்டியனோ, ஜி கே வாசனோ, ஏ சி சண்முகமோ, நாளைக்கு யாரு நீங்க என்ன யார சொன்னாலுமே, அதாவது பெரிய கட்சின்னு இல்லாமல் நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய அமைப்பை சார்ந்தவங்களோ யாருமே எடப்பாடியை நம்பி வரல.
ம்.
அப்படிங்கிறப்ப பிஜேபிக்கு ஒரு விஷயம் ஸ்ட்ராங்கா ரியலைஸ் பண்ணிட்டாங்க. எடப்பாடிங்கிறது இப்ப மேடம் ஃபைனலா இப்ப விஷயத்தை அவர்கிட்ட கொண்டு போய் தான் நிப்பாட்டுவாங்க. இப்ப கழுத்துல கொண்டு போய் கத்திய வச்சுட்டு இந்த பாரு இப்ப அவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க, நீ என்ன சொல்ற, சேர்த்துக்கிறியா இல்லையா?
ம்.
அவர் கொடுத்த ஆப்ஷனே ரெண்டு தான் மேடம் பிரைமரியா.
ம்.
ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராங்கான அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணு. ஃபார்ம் பண்ணிட்ட அப்படின்னா நீ சொல்றதை நான் கேட்கறேன், இல்லையா நீ எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து தான் ஆகணும்.
ம்.
அவர் இருபத்தி நாலுல பிஜேபி வேணாம்னு ஓடுனதுக்கு காரணமே அதானே.
ம்.
வெளியிலேயே பேசியிருக்காரு ஊடகத்துல, பிஜேபி எங்களை வந்து இவங்களை சேர்த்துக்கங்க அவங்கள சேர்த்துக்கங்கிறாங்க, என் கட்சியில என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும், இவங்க யாரு எனக்கு சொல்றதுக்குன்னு கேட்டிருக்காருல்ல.
ம்.
ஏனால அதெல்லாம் அவங்க சொன்னதுதான்.
ஆ.
இதே இன்னைக்கு அமித்ஷாவை பார்க்க போறதுக்கு முன்னாடி இங்க என்ன சொல்றாரு, பிஜேபி நமக்கு ஒரு நாளும் துரோகம் பண்ணதில்லை, அவங்க நமக்கு நல்லது மட்டும்தான் செஞ்சிருக்காங்க, நம்ம ஆட்சியை காப்பாத்துறதுக்கு உதவுனாங்கன்னு அப்படியே நல்லவர் மாதிரி வேஷம் போடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா வேற வழி இல்லை மேடம். நீங்க இது வரைக்கும் ஏதாவது அரசியல் சரித்திரத்துல ஒரு தலைவர் நாளைக்கு நீங்க அதான் கேட்கிறாரு, நான் எதிர்கட்சி தலைவர், அவர் உள்துறை அமைச்சர், நான் போய் பார்த்தா தப்பாங்கிறாருல, தப்பு இல்லை. ஆனா ஏன் வெளிப்படையா நான் உள்துறை அமைச்சர் தான் பார்க்க போறேன்னு நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க?
சட்டசபை நடக்குது, சபையில் ஒரு எதிர்கட்சி தலைவரா கலந்துக்காம டெல்லி போறீங்க. பத்திரிகையாளர்கள் அங்க உங்ககிட்ட கேள்வி கேட்கறாங்க. கேட்டா கட்சி அலுவலகத்தை பார்க்க வந்தேங்கிறீங்க. நாளைக்கு அதே கட்சி அலுவலகத்தை பார்க்க வந்தேன்னு சொல்றவரு மூணு கார் மாதிரி அமித்ஷாவை போய் பார்க்கிறாரு.
ம்.
அந்த அமித்ஷாவை சந்தித்ததுங்கிறதும் அவங்க ஹோம் மினிஸ்டர் ஆபீஸ்ல இருந்து தான் சோர்ஸ் லீக் ஆகுது.
ம்.
அதே கூட்டணி கிடையாது, இருபத்தி நாலுல கிடையாது, இல்ல இருபத்தி ஆறுல இல்ல இருபத்தி ஒன்பதுல கூட கிடையாதுன்னு அவரு இப்படி போய் வாயில ஃபீடிங் பாட்டில் வச்சுட்டு குழந்தைங்களை உட்கார வைக்கிற மாதிரி உட்கார வச்சுட்டாங்க அமித்ஷா பக்கத்துல.
ம்.
இங்க தமிழ்நாட்டுல கூட்டணிக்கு இவர் தான்ப்பா.
ம்.
அப்ப அவர் சொன்னப்பயுமே எல்லா இடத்துலயும் மேடம் அவர் சொல்றது எல்லாமே நாளைக்கு நாங்க ஆட்சியில பங்கு வகிக்கிறோம், எங்களுடைய அதிகாரத்துல இருப்போங்கிறாங்க, கூட்டணி ஆட்சிங்கிறாங்க. அதுக்கு ஒண்ணும் பதில் இல்லை. இன்னொன்னு, அமித்ஷா பல ஆங்கில நாளிதழ்களுக்கு பேட்டி கொடுக்கறதா இருக்கட்டும், ஹிந்தி சேனல்ஸுக்கு பேட்டி கொடுக்கறப்பையும் சரி, அதிமுகவில் இருந்துதான் முதலமைச்சருங்கிறாரே தவிர எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர்னு அமித்ஷா வாயில வரவே மாட்டேங்குது.
ம்.
நீங்க திரும்பி நாளைக்கு அடுத்தது நீங்க அவரை பார்க்க போறேன் நாளைக்கு அவர் அப்படின்னு திரும்பி உங்களை ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலை, அப்பயும் ஏதோ செங்கோட்டையன் ரைஸ் ஆகுறாரு, பிரச்சனைகள் வருது, போறீங்க.
புரியுது.
இப்ப நாளைக்கு நானும் தான் மேடம் நிறைய வேர்க்குதுன்னு சொல்லிட்டு தொடக்கிறேன். நான் நாளைக்கு இப்படி தொடச்சிட்டு தானே எடுக்கிறேன். நாளைக்கு யாராவது ஒருத்தவங்க இப்படி மூஞ்சி முழுக்க இப்படி போட்டுக்கிட்டு யாராவது போவாங்களா சொல்லுங்க? அவர் அப்படித்தானே கார்ல இருந்து வெளில வந்தாரு.
ம்.
அவருக்கு முட்டு கொடுக்குற அந்த சவுக்கு சங்கர் மாதிரி ஆட்கள்லாம் அது எடப்பாடி பழனிசாமியே கிடையாதுன்ட்டாங்க. அவர் ரெண்டு மணி நேரம் உள்ள ஹோம் மினிஸ்டர் கூட பேசிட்டு இருந்தாரு. அது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் லேட்டா வந்தாரு அப்படிங்கிறாங்க. மேடம் பச்சையா தெரியுது, இப்படி மூஞ்சி அப்படி சாய்ச்சிக்கிட்டு மேல துண்டை போட்டுக்கிட்டு வெளில வராரு. ஒரு இடத்துல இருந்து நீங்க என்ன விபச்சார வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கீங்களா?
ம்.
அப்படி எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு அந்த கேஸ்ல கைதாகிறவன் மட்டும்தான் மூஞ்சில இப்படி துண்டை போத்திட்டு வெளில வருவான். நீங்க ஏன் அவ்வளவு தூரம் நீங்க வெளியில இங்க வீராப்ப காட்டுற, நீங்க டெல்லிக்கு போனா உங்களுடைய சுபாவமே மாறிடுது.
ம்.
நேர்ல போறத மாத்தி மாத்தி போகிறத தெரியக்கூடாதுன்னு பண்றீங்க, வெளியில வரப்ப மூஞ்சிய முடிக்கிறீங்கிறப்ப அங்க என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி எழுதா இல்லையா?
பயந்துட்டாரா ஒருவேள? அப்படி எடுத்துக்கலாமா?
பயந்து பயந்து
பயம் பெருசா வந்துருச்சா? பதவி இல்ல, பதவி போயிடுமோ, இல்ல பதவி இல்ல, இல்ல இங்க தமிழ்நாட்டுல ஒண்ணுமே பண்ண முடியாதுன்ற பயம் எல்லாம் வந்துருச்சு அப்படின்ற மாரி இப்ப நீங்க சொல்றதுல இருந்து நான் அப்படி எடுத்துக்க வேண்டியதா இருக்கு.
மேடம் அவரு கணக்கு தப்பாயிடுச்சு. அதாவது அரசியல்ல களத்தை உணரணும். நீங்க சவுக்கு சங்கர பெரிய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டா நம்புற உங்களுக்கு மண்டையில என்ன மசாலா இருக்கும்? ஒன்னும் இருக்காது. எடப்பாடி பழனிசாமி கள நிலவரத்தை புரிஞ்சுக்கவே இல்லை. அவர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். நாளைக்கு காங்கிரஸோட நம்ம போயிருவோம், இருபத்தி நாலுல காங்கிரஸ் தான் ஆட்சி அமைக்கும், டிஎம்கே கழட்டி விட்டு நீங்க அங்க போயிட்டீங்கன்னா அடுத்த இருபத்தி ஆறுல காங்கிரஸ் வச்சு நீங்க சிஎம் ஆயிரலாம், இவங்க யாரையும் காங்கிரஸ் மதிக்காது அப்படின்னு சொன்னதை நம்பி இருபத்தி நாலுல காங்கிரஸ் மீண்டும் ஆட்சி அமைக்குங்கிற நம்பிக்கையில தான் மோடியை தூக்கி எறிஞ்சார் எடப்பாடி. இப்ப அவருக்கு தப்பு என்ன ஆயிருச்சு, நீ எவனை வேணான்னியோ அவன் கையிலேயே ஆட்சி அதிகாரம் திரும்பி போய் சிக்கினப்ப இப்ப அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம தடுமாறுறாரு.
ம். ம்.
இதுதான் ரியாலிட்டி. அவங்களுக்கு எடப்பாடிங்கிறது
ஆனா ஒரு அசட்டு தைரியம் அவர்கிட்ட ஒரு அசட்டு தைரியத்த பார்க்க முடியுது.
இருக்கு.
இப்ப நீங்க அ பயம்னு சொல்றோம், அமித்ஷாவை தேடி போறாருன்னு சொல்றோம். இப்ப செங்கோட்டையன் வந்து திமுக இவர் மு mkstalin அவர்களை அடிக்கடி சந்திச்சு பேசுறாரு. பி டீம் முன்னாடில இருந்தே பேசிக்கிட்டு இருக்காரு. ரொம்ப நாளா நடக்குதுன்றதெல்லாம் வந்து அ எடுத்துட்டு வந்து காட்டுறாரு. ஆனா இந்த பதவியில இருந்து நீக்குறது, இந்த அடிப்படை உறுப்பினர்ல இருந்து நீக்குறதுன்றத முன்னாடியே பண்ணல அவரு. இப்பதான் பண்றாரு. இதெல்லாம் வச்சு பார்த்தா ஒரு பக்கம் பயம் இருக்கு. அதனால இப்படி பண்ணிட்டாரு. ஏதோ ஒரு பதட்ட சூழல் இருக்குன்னு நாம பேச வேண்டிய நேரத்துல இருக்கோம். ஆனா இன்னொரு பக்கம் ரொம்ப தைரியமா, ரொம்ப அசட்டு தைரியத்துல அ தமிழகத்துல வந்து நான் தான் இருப்பேன். அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து அதிமுக ஆட்சியை பிடிக்கும். அவர் தான் வந்து சிஎம்மா வந்து திரும்ப உட்காருவாருன்ற பிரச்சாரமும் அவரே தானே முன்னெடுக்கிறாரு. அது இது ரெண்டையுமே எப்படி பாக்குறதுன்றதுல ஒரு பெரிய குழப்பம் இருக்குல்ல.
மேடம், செங்கோட்டையன் மீது நடவடிக்கை எடுக்க அவர் பயந்தாரு, தயங்கினாரு. என்ன அப்படின்னா, ஒண்ணு, செங்கோட்டையன் பின்னாடி இதே மறைமுகமா கதாபாத்திரங்கள் எஸ்பி வேலுமணி, தங்கமணி எல்லாம் அவங்க பின்னாடி இருக்கிறாங்கிறது இவருக்கும் தெரியும். ஒண்ணு, அந்த சமூகத்தை சார்ந்து அதே கம்யூனிட்டிக்குள்ளார இவர் பாலிடிக்ஸ் பண்ணாருன்னா இப்ப ஃபுல்லா ஏற்கனவே முக்குலத்தோர் பெல்ட்டை பகச்சுக்கிட்டாரு.
ம்.
ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா விரட்டி விட்டு அதை பகச்சுக்கிட்டாரு. பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு தரேன்னு ஏமாத்தி ஆஹ் ஒரு வன்னியர் சமூகத்தையும் பகைச்சுக்கிட்டாரு. எல்லாம் இப்ப இவர் போற இடத்துலயே எல்லாம் பிளக்கார்டு காட்டுற அளவுக்கு ஆயிடுச்சு.
ஆமா.
சோ ரெண்டு பெரும்பான்மை சமூகத்தை பாதி நீங்க வந்து பகைச்சுக்கிட்டீங்க.
ம்.
மூணாவதா உங்களுக்கு உங்க சமூகம் மட்டும்தான் நிக்குது. நீங்க அந்த சமூகத்துக்குள்ளாரே நாளைக்கு நீங்க சில பேரை எடுக்க போறப்ப அது உங்களுக்கு ரிட்டாலியேட் ஆகுங்கிற பயம் ஒண்ணு.
ம்.
சீனியர் லீடர் செங்கோட்டையன் ஆட்டம் பின்னாடி பிஜேபி இருக்கணும் தெரியும், நம்ம கிட்ட நம்பிக்கையா நம்ம முன்னாடி சிரிச்சுக்கிட்டே இருக்கிறவனா அவர் கூட இருக்காருன்னு தெரியுங்கிறப்ப எப்படி தைரியமா அவர் நடவடிக்கை எடுப்பாரு?
ம்.
இந்த இப்ப எடுத்ததுமே இது தேவையே இல்லாத விஷயம்.
ம்.
ஏன்னா இதுக்கு மேல நீ எடுத்தா என்ன, எடுக்கலன்னா என்ன, நானே உன் கூட இருக்க மாட்டேன்றதுனால அங்க போனேன் அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. இதுக்கு மேல நீங்க எடுத்து என்ன ஆக போகுதுங்கிற மாதிரி. ஆனால் பாஜகவை பொறுத்த வரைக்கும் இப்ப இந்த இவர் வெளியில வந்து இவர் தைரியமா நாளைக்கு நான் தான் அப்படின்லாம் இவர் பேசுறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, இந்த வடிவேல் நகைச்சுவை தான்.
ம்.
சூனா பானா உன்னை யாரும் பார்க்கல ஊங்கிற மாதிரி அவர் வந்து எப்படி அந்த வீக்னஸை காட்டிக்குவாருன்னு நினைக்கிறீங்க?
ம்.
இப்படி மேலதான் இப்படி ஸ்ட்ராங்கா இருக்குது, கீழே வேட்டிக்குள்ளார காலு கிட்டு கிட்டுன்னு ஆடிக்கிட்டு இருக்குங்கிற மாதிரி பேஸ்மெண்ட் எடப்பாடிக்கு வீக்கா தான் இருக்குதுங்கிறதான் நிதர்சனம். மேடம், அவருக்கு தெரியும் கான்சிக்வன்சஸ் எதை நோக்கி பயணிக்குது, இது எங்க போகுது அப்படிங்கறது அவருக்கு தெளிவாக தெரியும்.
ம்.
அண்ணாமலை இதற்கு பின்னாடி எல்லாம் இருக்காரா அப்படின்னா he would have definitely given a good report.
ம்.
என்ன அதுன்னு நீங்க எடப்பாடியை பேஸ் பண்ணி நீங்க டுவெண்ட்டி சிக்ஸ்ல போனா இதுதாங்க உங்க ரிசல்ட்.
ம்.
ஆனால் நாளைக்கு இவங்க எல்லாத்தையும் முன்னிலைப்படுத்தி நீங்க ஒரு ரிசல்ட்டுக்கு நோக்கி போனீங்க அப்படின்னா நம்ம கட்சிக்கு வளர்ச்சி இருக்குங்கிறத கண்டிப்பா கன்வே பண்ணியிருப்பாரு.
ம்.
பட் ஆனால் முடிவு தேசியத்தோடதுங்கிறப்ப மேடம் இதுல அவங்களுக்கு என்ன பாதிப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்க? இப்ப எடப்பாடியை ஒதுக்கிறதுக்கு அப்பாற்பட்டு அந்த கம்யூனிட்டியும் பேலன்ஸ் பண்ணிடுறாங்க. சிஎம் கேண்டிடேட்டும் அதே கம்யூனிட்டிக்கு போயிருது. கட்சியோடைய சீனியர் லீடர் ஒருத்தருக்கு தான் அந்த பதவியும் போகுது.
ம். ம்.
இந்த சீனியர் லீடரை சிஎம் ஆக்குறதுக்கு ஓகேவானா பிரிஞ்சு போன எல்லாரும் ஓகேங்கிறாங்க.
ம்.
இதுல யாருக்கும் எந்த பதவியும் கொடுக்காம விட போறதும் இல்ல.
ஆமா.
டிடிவிக்கும் டெல்லிக்கு போயிடுறாரு, அவர் முகமாயிடுறாரு, அவர் எம்பி ஆயிடுறாரு.
ம்.
ஏற்கனவே எம்பி எலெக்ஷன்ல நின்னாரு, அவருக்கு எம்பி ஆசை தான். அதற்கு அப்பாற்பட்டு அவர் நாளைக்கு டெல்லி லாபியை பாக்குறாருன்னா சசிகலா எதிர்பார்த்தா அந்த கட்சியோடைய ஒருங்கிணைந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடைய பொதுச் செயலாளராக சசிகலா அமர போறாங்க. நாளைக்கு எடப்பா ஓபிஎஸ்க்கு டெப்டி சிஎம் போதும். அது ஓகேன்னதுனால தானே அவர் எடப்பாடி கூடயே டெப்டி சிஎம்மா இருந்தார். செங்கோட்டையன் கூட டெப்டி சிஎம்மா இருக்கிறதுக்கு ஏன் அவர் யோசிக்க போறாருங்கிறப்ப, இதற்கு அப்பாற்பட்டு பிஜேபியும் நாளைக்கு உங்களுக்கு நீங்க சொல்ற மாதிரி நான் சொல்ற கணக்குக்கு நூறுக்கு நூறு நிக்கிறாங்க, அவங்க ஈக்குவல் சீட்ஸ் நின்னா அவங்க நாளைக்கு ஒரு ஐம்பது நாற்பது எம் ஐம்பது எம்எல்ஏ வச்சிருக்கிறப்ப அவங்க ஒரு பத்து பேர் மந்திரியா இருந்தால் தமிழ்நாட்டுக்குள்ளார பிஜேபி கால் ஊன முடியாது சொன்ன முடியாதுன்னு சொன்ன இடத்துல அவங்களுக்கு எப்படி ஒரு பவர் ரைஸ் ஆகும்?
ம். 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 ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது எம்பி எலெக்ஷன்ல பிஜேபிக்கு எப்படி வேலை நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஏன்னா திரும்பியும் அவங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் எலெக்ஷனுக்கு தேவை. நீங்க இப்ப விட்டுருவான், இருபத்தி ஒன்பதுல ரூலிங் கவர்மெண்ட் அதே இடத்துல பிஜேபியும் நாளைக்கு ஆட்சியில இருக்கக்கூடிய பகுதியாக தமிழ்நாடு மாறினால் நாளைக்கு திமுக அதே பிஜேபி ஏடிஎம்கே அலைன்ஸுக்குள்ளார நாற்பது சீட்ல உனக்கு இருபது எனக்கு இருபதுங்குவாங்க எம்பி.
ம், ம். ம். ம்.
அப்ப அந்த நாற்பது ஜெயிக்கிறப்ப இருபது எம்பி தமிழ்நாட்டுல இருந்து மேல போவாங்க.
ம், ம்.
அப்படிங்கிறப்ப மேடம் அவங்க என்னைக்குமே பிஜேபியை பொறுத்த வரைக்கும் மற்ற அரசியல் கட்சிகள் மிகவும் கத்துக்கொள்ள விஷயம் கல்ல கத்துக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு போடுற ஒரு திட்டம் அவன் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் என்ன நடக்கணுங்கிறதுக்கு தான் இன்னைக்கு விதைப்பான். நான் அதனாலதான் பல இடங்கள்ல நாளைக்கு செய்யறதுக்கு கிடையாது மேடம்.
ப்ரீ பிளான்டும் நடக்குது. ம்.
மற்ற கட்சிகள்லாம் இப்ப அடுத்த மாசம் எலெக்ஷன் இருக்கு, இப்ப என்ன செய்யறதுங்குவான். அவங்க இருபத்தி ஒன்பது இல்ல, அவன் முப்பத்தி ஒண்ணு இல்ல, அவன் முப்பத்தி நாலு எலெக்ஷன் வரைக்கும் இப்ப யோசிச்சுக்கிட்டு இருக்கான்.
ம்.
அவங்க இன்னைக்கு என்ன பிளான் பண்ணால் அது அப்ப நாளைக்கு நம்மளுக்கு பழஞ்சாப்பிடுறதுக்கு வழி அமைக்கும் அப்படிங்கறதுதான்.
ம்.
அதனால இன்னைக்கு இந்த இடத்துல அவர்கள் வந்து செங்கோட்டையனை முதலமைச்சர் கேட்பாங்க மேடம். கண்டிப்பா ஒரு க்ளோஸ் நெக் கொண்டுட்டு வந்துட்டு இப்ப என்னப்பா சொல்ற, அவங்க எல்லாரும் மொத்தமா நிக்கிறாங்க, நீ என்ன சொல்ற அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
எடப்பாடி அந்த இடத்தில் ஏற்க மறுத்தால் நாளைக்கு அவர் தூக்கி எறியப்படுவார். நாளைக்கு அவர் ஏத்துக்கிட்டாருன்னா அப்புறம் அவங்களுக்குள்ளார ஒரு டிஸ்கஷன் பேனல் வச்சு யார் யாருக்கு என்ன பதவி அப்படிங்கிற மாதிரி பேசி ஏதாவது செட்டில் பண்ணுவாங்க. வேற யாராவது மத்திய மந்திரி தரேன், ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் தரேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வளர்த்தி விட்டு ஏதோ ஒரு முடிவு கொண்டுட்டு வருவாங்களே தவிர, ஆனா எனக்கு தெரிஞ்சு எடப்பாடி ஒத்துக்க மாட்டாரு.
ம். ம்.
அப்படி ஒத்துக்கல அப்படின்னா தூக்கி எறிஞ்சிருவாங்க. அதுதான் முடிவு.
நிச்சயமா சார். நெறைய விஷயங்கள் இனிமே நடக்கிறது இருக்கு. களம் எப்படி போகுதுன்றதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா இப்பதான் நவம்பர் வந்திருக்கு. அடுத்து டிசம்பர் இதுலலாம் என்னென்ன மாறுதல்கள் ஏற்பட போகுதுன்றத பார்க்கலாம். உங்களோட நேரத்த ஒதுக்கி நேர்காணல் கொடுத்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.